Ram and Jaanu இவங்களுடைய திருமணம் இன்னைக்கு ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். யூடியூப்பில் ஒரு ட்ரெண்டிங்கான கப்புள் அப்படின்னா ராம் அண்ட் ஜானு இவங்கள தான் சொல்லணும். ஸோ இவங்க வந்து எந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணாலுமே அது வந்து கண்டிப்பாக ட்ரெண்டிங்கில் தான் போய் நிற்கும். ராம் வந்து தனியாகவும் ஜானு வந்து தனியாகவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டில் செய்யக்கூடிய அன்றாட சேட்டைகள், அன்றாட வேலைகள், ஸோ இவங்க பண்ணுற காமெடிகள், இதை எல்லாத்தையுமே ஒரு விழாவாக எடுத்து அடிக்கடி தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களோட வீடியோவுக்கு ரசிகர்கள் எக்கச்சக்கம் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து கிட்டத்தட்ட 11 வருஷம் வந்து லிவிங் டு லைஃப்பில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர் வீட்லேயும் ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து இருக்க தான் செஞ்சுது. ஸோ இப்போ அந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி ரெண்டு பேருடைய வீட்லேயும் முழு சம்மதம் தெரிவிக்கவே இவங்க வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வந்து எடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தன்னுடைய ரசிகர்களுக்காக சமூக வலைதள பக்கத்திலே தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் வெளியானதுலேருந்து இவங்களுடைய ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிக்க விட்டுட்டு இருந்தாங்க. ராமன் ஜானு சும்மா சொல்லணுமா, எப்போவுமே வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த திருமணத்துக்காக ஷாப்பிங் பண்ணுறது, நகை எடுக்கிறது, பந்தக்கால் நடுறது, ஸோ மெகந்தி செலிப்ரேஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே யூடியூப்பில் ரசிகர்களுக்காக விழாக போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி காலையில் ராமன் ஜானு இவங்களுடைய அந்த திருமணம் வந்து நடைபெற்றது. இந்த திருமணத்தில் ஜானு வந்து தாலி கட்டுற டைமில் வந்து ரொம்பவே கண் கலங்கி ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் பரவலாக பரவிட்டுருக்கு. அது மட்டும் இல்லைங்க, தாலி கட்டும்போது ஜானு அழுகிறத பார்த்து ராமும் கண் கலங்கினார். ஸோ இவங்களுடைய இந்த காதல் வந்து இப்போது சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.